இந்திய அரசு ஒவ்வொரு குடியிருப்பாளருக்கும் ஆதாரின் 12 டிஜிட் யூனிக் ஐடென்டிஃபிகேஷன்
வணக்கம், நான் சம்பாதிக்க அப்படி சிவமன் கூப்பிட்டோம்.
வணக்கம் சார்.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
ஆதார் கார்டில் என் நேம் கரெக்ஷன் பண்ணணும். ஆக்சுவலாக ஒரு டவுட் சார்.
கரெக்ஷன் பண்ணீங்களா?
இப்போ என்னோடய ஸ்கூல் டிசி மார்க் ஷீட் எல்லாத்துலேயும் வந்து இன்ஷியல் வந்து பின்னாடி வருது, ஆதாரில் மட்டும் முன்னாடி வருது.
ஓகே.
அது கரெக்ட் பண்ணதுக்கு அது சர்டிஃபிகேட் மட்டும் எடுத்துகிட்டு போனால் போதுமா சார்?
ஓகே சார், சர்டிஃபிகேட் இருந்தால் போதும், சரிங்களா? அதாவது ஏஜ் பிரகாரமாக ஒரு சர்டிஃபிகேட் இருக்குது, அந்த சர்டிஃபிகேட் வச்சு தான் நீங்கள் அப்டேட் பண்ண முடியும், சரிங்களா?
38 வயசு ஆயிடுச்சு.
ஓகே சார், நான் செக் பண்ண சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி டீட்டெயில் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் மணிகண்டன்.
மணிகண்டன். எந்த ஸ்டேட்லேருந்து கால் பண்ணுறீங்க?
தமிழ்நாடு, சென்னை, விருகம்பாக்கம்.
ஓகே சார், அப்படி இல்லை நான் செக் பண்ண சொல்கிறேன் என்ன டாக்குமெண்ட் வேணும்னு. ஓகே சார், டாக்குமெண்ட் வந்து உங்களோட ரேஷன் கார்டு, வாட்டர் ஐடி, 10th நீங்கள் படிச்சிருந்தா 10th mark sheet, இல்லை ஸ்டாண்டர்ட் கேஸ்ட் சர்டிஃபிகேட்டு, சரிங்களா?
இல்லை சார், இப்போ வந்து என்னோடய பேர் வந்து 10th mark sheet, 12th mark sheet, school certificate, college certificate எல்லாத்துலேயுமே இன்ஷியல் வந்து பின்னாடி இருக்குது.
ஓகே
ஓகேவா? மற்ற எல்லாத்துலேயும் வந்து முன்ன பின்ன மாறி மாறி தான் இருக்கும். நம்ம டாக்குமெண்ட் பற்றி தெரியல உங்களுக்கு, மணிகண்டன் மட்டும் இருக்கும், ரேஷன் கார்டில் அது மாதிரி இருக்கும். அதனால் ஸ்கூல் மார்க் ஷீட் படி தான் எனக்கு வேணும்னு கேட்கறதுனால தான் நான் அதுபடி அதை எடுத்து போகலாம்னு கேட்குறேன்.
ஓகே ஓகே சார், நீங்கள் வந்து முதல்ல உங்கள் டாக்குமெண்ட்டில் எப்படி இருக்கோ அது மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கிங்க. நான் ஃபியூச்சருக்கு உங்களுக்கு வந்து எது இஷ்யூ இல்லாமல் இதாகும், சரிங்களா? எதனா அப்டேட் பண்ணும்போது கூட உங்கள் டாக்குமெண்ட் தான் செட்மெண்ட் பண்ணுவாங்க. அதில் ஒரு மாதிரியும் உங்களோட ஆதார் கார்டில் ஒரு மாதிரி இருந்தால் ரிஜெக்ட் ஆகிடும். அதனால் உங்களோட டாக்குமெண்ட்டில்
இல்லை, ஒரு டாக்குமெண்ட் மட்டும் எடுத்து போனால் போதுமா கேட்குறேன்.
ஒரு டாக்குமெண்ட் இருந்தால் போதும் சார். உங்களோட 10th mark ஷீட்டாக இருக்கும்.
school mark sheet மட்டும், ஸ்கூல் மார்க் ஷீட் எடுத்து போனாலும் ஓகே தானே?
Okay sir, okay sir.
இப்போ எனக்கு எவ்வளோ சார் ஆகும் இதுக்கு?
ஆனால் ஃபோட்டோ இருக்கும், ஃபோட்டோ இருக்கா? 75 ருபீஸ் ஆகும் சார், 75 ரூபா ஆகும்.
ஏன்னா இப்போ லோக்கல்லலாம் போய் கேட்டேன்னா 1000 ரூபா 4000 ரூபாலாம் கேட்குறாங்க. அவங்களும் இ சேவை மையம், ஆதார் சென்டர் தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து லைசன்ஸ் எடுத்துன்னு வாங்க, அதை எடுத்துன்னு வாங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம், நாங்கள் அப்டேட் பண்ணாமல் அப்படி சொல்லுவாங்க. நீங்கள் அங்கேருந்து அவங்க கால் பண்ணுங்கள், நான் கூட பேசுகிறோம். ஆனால் உங்களுக்கு வந்து டாக்குமெண்ட் வந்து உங்களோட ration card, voter ID, driving licence, 10th mark sheet இதுதான் அப்டேட் பண்ணிக்கலாம். 75 rupees.
10th mark sheet எடுத்துன்னு போனேன், 10th mark sheet எடுத்து போனால் எடுத்துக்க மாட்றாங்க. அது செல்லாது, நீங்கள்
ஃபோட்டோ இருக்கா?
ஹலோ,
10th mark ஷீட்டில் ஃபோட்டோ இருக்கா?
அப்போது ஃபோட்டோ கிடையாது சார்.
அப்போ அப்டேட் பண்ண மாட்டாங்க சார். ரீசெண்டாக அப்டேட் 10th mark ஷீட்டில் ஃபோட்டோ இருந்தால் தான் அப்டேட் பண்ணுவாங்க.
காலேஜில் இருக்குது, காலேஜ் டிசி கொடுத்தாங்கல்ல, அதில் இருக்குது.
அதுனா டிசி எல்லாம் எலிஜிபிள் ஆகாது சார், சரிங்களா?
காலேஜு
டிசி எல்லாம் not eligible.
நான் தெளிவாக சொல்கிறேன், அது கேளுங்க. உங்கள் கையில் இருந்தால் டாக்குமெண்ட் எடுத்துன்னு போங்க.
ஆ.
இல்லைன்னா நீங்கள் ஜாதி சான்றிதழ் எடுத்துன்னு போயிட்டு அப்டேட் பண்ணீங்க, அப்டேட் ஆகும். ஜாதி சான்றிதழில் கூட எலிஜிபிள் ஆகும். சரிங்களா?
Okay sir, okay sir. இப்போ இங்கே 10 ஸ்கொயர் மால் மூடிட்டாங்க சார், அதான் சார் பிரச்சனையாக இருக்குது.
சரிங்களா?
அது எப்போ ஓப்பன் பண்ணாங்க நான் சொல்ல முடியும்?
ஆமாம், 10 ஸ்கொயர் மைல் வந்து அது ஓப்பன் பண்ண மாட்டாங்க சார். எதனாலனா அது ஆஃபீஸ் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. எங்கன்னா அண்ணா நகருக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. நீங்கள் அண்ணா நகருக்கு வேணும்னா போயிட்டு அப்டேட் பண்ணிக்கலாம்.
அண்ணா நகரில் பண்ணிக்கலாம், இங்கே ஓப்பன் பண்ண மாட்டாங்களா?
எங்கே ஓப்பன் பண்ண மாட்டாங்க, அங்கே க்ளோஸ் ஆயிடுச்சு. இனிமேல் அங்கே எங்கே ஓப்பன் பண்ண மாட்டாங்க. அண்ணா நகர் தான் சேஞ்ச் பண்ணுவாங்க. சரிங்களா? அண்ணா நகர் தான் போகணும், அங்கே தான் மெயின் ஆஃபீஸு.
சரி சார்.
சரிங்களா?
ஓகே சார். இப்போ ஃபோட்டோவோட நேமு கரெக்டாக இருந்தால் அந்த டாக்குமெண்ட் அப்லோட் ஆகிடும்.
ஆமாங்க சார், ஆமாம்.
Okay sir, thank you sir.
வேறு எது இன்ஃபர்மேஷனா சார் உங்களுக்கு?
வேறு இல்லை sir, thank you sir.
Okay sir, ஆ நன்றி sir. Have good day. Call disconnect.
Bye.